தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார்பாக தாய்மொழி கல்வியை வலியுறுத்தி நடைபெறக்கூடிய இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்ளும் அறிவுசார் பெருமக்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கங்களுடன் மயில்சாமி அண்ணாதுரை சிறுகரிக்கோட்டாவிலிருந்து இந்தியாவின் முதல் செவ்வாய் பயணத்திற்கான பணியில் எனது குழுவுடன் நான் இருப்பதால் இன்று என்னால் நேரில் கலந்து கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் காணொளி மூலம் என்னுடைய உணர்வுகளையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ஆம், இன்றைய காலகட்டத்தில் தாய்மொழி கல்வியில் படித்தாலும் தன்னுடைய குழந்தைகள் மேலே வர முடியும் என்ற நம்பிக்கையை நாம் நம்முடைய சக சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு அவர்களுடைய குழந்தைகளை கல்வியில் நிறைய செலவு செய்து படிக்கக்கூடிய அவர்கள் தவறாக தாய்மொழி கல்வியில் படித்தால் தன்னுடைய குழந்தைகள் மேலே வரமாட்டார்கள் என்ற தவறான நம்பிக்கையுடன் ஆங்கில கல்வியில் அவர்கள் இன்று அதிகமாக தமிழக கல்விகளில் பள்ளிகளில் படிக்க வைக்கிறார்கள் என்பதை புள்ளி விவரம் சொல்லுவதை கேட்கும் பொழுது மனது கொஞ்சம் நிழலாடுகிறது. ஆம், நிறைய இடங்களில் உரக்க சொல்லி வருகிறேன். இன்று என்னை போன்றவர்கள் இருக்கக்கூடிய இந்த நிலைக்கு அறிவியலிலும் மற்ற பல துறைகளிலும் மிக அதிகமாக வந்திருக்கக்கூடிய மிக பரவலானவர்கள் தாய்மொழி கல்வியில் படித்தவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை என்னுடைய அனுபவத்துடன் கூறி வரக்கூடிய எனக்கு இது மாதிரியான செய்திகள் கொஞ்சம் நிழலாக இருக்கின்றன. அதைத்தான் ஓரிடத்தில் எழுதினேன். மாட்டுக்கொட்டகை ஒருவருடம், கோயில் திண்ணை மறுவருடம், கோணிப்பையே குடையாக, செருப்பே இல்லா நடைப்பயணம் என்றே வளர்ந்தது என் கல்வி. இருந்தும் நிலவில் நீர் கண்டேன் எப்படி என்று பலர் கேட்டார். தாய்மொழி கல்வியின் பலன் என்று வாய்மொழி கொண்டு நான் உரைத்தேன். அந்தோ என்று எனது ஊரில் அங்கோர் தாயும் மடிந்தாளே, அவளது மகனை பள்ளியிலே ஆங்கில வழியில் கற்பிக்க அவளது ஏழ்மை வருத்தியதால் தீயில் கருகிச் செத்தாளாம். ஏழ்மை என்பது வனத்தாளா, அரியா நிலத்தின் மனையாளா மனத்தாளா? அரசு பள்ளி பாலல்ல, அன்னை தமிழும் பாலல்ல, அரியா மனமே பாலென்பேன் என்று எனது உணர்வையும் நான் வழி வந்ததையும் அந்த தாய் தவறான நம்பிக்கையுடன் தவறான வழியில் அவருடைய உயிரை மாய்த்ததையும் கண்டு மனம் நொந்து அன்று எழுதியதை நிறைய பெற்றோர்கள் படித்ததாகவும், அதனால் அவர்கள் தங்களுடைய குழந்தைகளை தாய்மொழியில் படித்திருந்தாலும் தவறாக செய்கிறோமோ என்று தவறாக நினைத்திருந்ததை மாற்றி கொஞ்சம் அதிகமாக தன்னுடைய குழந்தைகள் வருவதற்கான நம்பிக்கையை அந்த எழுத்துக்கள் அவர்களுடைய மனதில் ஊட்டியதாகவும் நேரில் கேட்டும் அவர்கள் எழுதிய பார்க்கும் பொழுது மனதில் கொஞ்சம் ஊக்கம் வந்தது. இருக்கக்கூடிய நம்பிக்கைகளிலேயே தவறான நம்பிக்கை தாய்மொழி கல்வியில் படித்தால் தன்னுடைய குழந்தைகள் மேலே வளர முடியாது என்பது நம்பக்கூடிய பெற்றோர்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் மிக மிக மோசமானது என்று நான் நினைக்கிறேன். அதை மாற்ற வேண்டியது நமது கடப்பாடு. எழுத்துக்கள் சரித்திரங்களை படைத்திருக்கின்றன, எழுத்துக்கள் சரித்திரங்களை மாற்றியிருக்கின்றன. வரலாறு கூறுகிறது. நாளைய வரலாறு தமிழர்கள் தாய்மொழியில் படித்தால் சரியாக தனது குழந்தைகள் வளரமாட்டார் என்று நம்பி ஆங்கிலத்தில் சென்றார்கள். அதன் வழியில் நமது தாய்மொழி சீரழிந்து போனது என்பதற்கு நாம் சாட்சியாக இருந்தோம் என்ற ஒரு நிலைப்பாடு வந்தால் வரலாறு நம்மளை மன்னிக்காது. ஆகவே நண்பர்களே, எழுவோம், எழுந்து சொல்லுவோம். நமது சகோதர சகோதரிகளுக்கு அவர்களுடைய தவறான நம்பிக்கைகளை என்ன என்று சுட்டிக்காட்டுவோம். நமது எழுத்துக்களும் பேச்சுக்களும் சிந்தனைகளும் செயல்களும் அதன் ஒரு பாங்காக இருக்க வேண்டும். தாய்மொழி கல்வியில் படித்தாலும் நமது குழந்தைகள் மேலே வளர முடியும் என்பதற்கு நாமே ஒரு நம்பிக்கை என்பதை ஒவ்வொருவரும் தமிழர்களுடைய மனதைகளில் சரியாக செலுத்துவோம். அதற்கு உங்களுடைய இந்த மாநாடு சிறப்பாக இருக்கும், சரியாக இருக்கும், சரியாக போகும் என்று நம்புகிறேன். வாழ்த்துக்களுடன் சிறிகரிக்கோட்டாவிலிருந்து செவ்வாய் பயணத்திற்காக எங்களுடைய குழுவுடன் இயங்கக்கூடிய Mylswamy Annadurai அனைவருடன் சேர்ந்து வாழ்த்துக்களாக வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.